வணக்கம், welcome to SUVAI 6. வாங்க இன்றைக்கி பரங்கிக்காய் பொரியல் பார்க்கலாங்க. பம்கின் பொரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நான் ஏற்கனவே கொடுத்துருப்ப வீடியோவா எப்பயோ, ஆனால் உங்களுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பர்ஃபெக்ட் டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியலங்க, அந்த மாதிரி இருந்தது. அதனால சரி கொடுத்துருக்குறேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காகவும் கொடுத்துருக்குறேன்னு வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, மல்லி சீரகம் கொஞ்சம் நுணுக்குனது இருந்தது. பீக்கங்காய்க்கு நுணுக்கியிருந்தேன், அதிலே கொஞ்சம் எடுத்து போட்டாங்க ஃப்ளேவருக்காக. அது வந்து ஆப்ஷனல், வேணால் போடலாம், இல்லாட்டி பரவாயில்ல. சின்ன வெங்காயம், வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக அரியணுங்க, அப்போ சீக்கிரம் வெந்து வரும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வதக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க மல்லித்தூள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துறோம். முதல்ல கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் நமக்கு இது எப்படி வேணும்னு பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். ஏன்னா வெந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாகுங்க. காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப நிறையா இருக்கும். ரொம்ப நியூ பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஆனால் அது வேகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். அதனால் அதை பார்த்துட்டு உப்பு போடணும். இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குமான்னு நினச்சி போடுறது தாங்க. ஆனால் கரெக்டாக இருக்கும் மேக்ஸிமம். நான் மறுபடியும் கூட போட மாட்டேன், கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வெந்து வந்துருச்சு. இந்த பூசணிக்காயே நம்மளை ஏமாத்திருங்க. எப்படின்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா நம்ம கசகசன்னு வெந்து போயிடும், இல்லாட்டி வேகாது. ஆனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக வெந்துருச்சுங்க. வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் சேர்த்தலாம். எது வேணால் சேர்த்தலாம், சேர்த்தாம கூட செய்யலாங்க. ஏன்னா சேர்த்துனா அந்த இனிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. முதல்ல அந்த காயே இனிக்கும், இப்போ வந்து வர்ற காயெல்லாம் இனிக்கிறது இல்லை. அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்திக்கிட்டோம். வெல்லம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்தலாம். பாருங்கள், இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த பூசணிக்காய்க்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட் கொடுக்கறதுல முக்கியமான பங்கு இந்த தேங்காய் துருவலுக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. பீக்கங்காயின்னு ஒரே நாள் தான் செஞ்சேங்க. சரி கொடுத்துருக்குறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக. ஏன்னா இந்த பரங்கிக்காயே பார்த்திங்கன்னா பூசணிக்காயே நான் வந்து ரெகுலராகலாம் செய்ய மாட்டேங்க. எப்போயாவது வாங்குவேன், எப்போயாவது செய்வேன், அந்த மாதிரி தான் செய்வேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. கரெக்டான பக்குவத்தில் வெந்திருந்தது. கசகசனே போகலிங்க, நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து இப்படி தாங்க சிம்பிளாக இந்த பூசணிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம். சாம்பார்லேயும் சேர்த்தலாம். நாங்கள் சாம்பாரில் கூட சேர்த்துறதில்ல, இந்த மாதிரியாக தான் சாப்பிடுவோம் எப்பவுமே. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். விளாக்ஸ் எல்லாம் அதுதான் கொடுப்பேங்க. நான் வந்து இப்போ சிம்பிளான ஈஸியான ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த வாரம் பூராவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ரெசிபிலாம் ஒன்றுமே கொடுக்கல. இதுக்கப்புறமா பொடி அரைச்சிருக்கிறேங்க, பருப்பு பொடி, சாம்பார் பொடி அதெல்லாம் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.